Hi viewers, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி டாக்டர் ஷர்மிகா சொன்ன ஒரு ஸ்கின் கேர் டிப் தான் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். பச்சை பயிறு வந்து நான் ஷாப்பில் வாங்கிட்டு வந்து அதை இப்போ பவுடர் பண்ண போகிறேன். இப்போ பவுடர் பண்ணியாச்சு. உங்கள் வீட்டிலே பவுடர் இருந்தால் நீங்கள் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட இல்லாதனால பச்சை பயிறு அப்படியே அரைச்சி அதை பொடியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இதுக்கு தேவையான திங்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் வந்து இந்த பச்சை பயிறு நான் சொன்னேன் இல்லையா, அந்த பவுடர் தேவைப்படும். உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் இது ரெடிமேடாக கூட நமக்கு ஷாப்பில் விற்கும், நீங்கள் அது கூட வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஆரஞ்சு, இதுதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஆரஞ்சிலேருந்து ஒரு 4 பீஸ் மட்டும் நான் எடுத்து நீங்கள் கையாலே இந்த மாதிரி ஸ்க்வீஸ் பண்ணிங்கன்னா அதில் இருக்கிற ஜூஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நல்லா ஸ்க்வீஸ் பண்ணிக்கோங்க. ஆரஞ்சு வந்து நம்ம ஸ்கின்னை வந்து ரொம்ப ஹைட்ரேட்டடாக வச்சுக்கும். அது மட்டும் இல்லாமல் அதில் விட்டமின் சி இருக்கு இல்லையா, அதனால் நம்ம ஸ்கின்க்கு ஒரு நல்ல க்ளோ கொடுக்கும். இப்போ நமக்கு இந்த 4 பீஸ்லேயே நிறைய ஜூஸ் கிடச்சிருக்கு இல்லையா. இப்போ ஆரஞ்சு ஜூஸ் வந்து ஆல்மோஸ்ட் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து அந்த பச்சை பயிறு பவுடர் இருக்கு இல்லையா, அது வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த பச்சை பயிருமே நம்ம ஸ்கின்னை வந்து ரொம்ப பிரைட்டன் பண்ணும், நமக்கு ஒரு ஸ்க்ரப்பிங் ஏஜென்ட் மாதிரி அதை ரியாக்ட் பண்ணும். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் என்னென்னா, செக்கில் ஆட்டினா சுத்தமான தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் ஆட் பண்ணணும். பாட்டில் விற்கிற ஆயிலெலாம் யூஸ் பண்ணக்கூடாது. தேங்காய் எண்ணெய்மே நம்ம ஸ்கின்னை வந்து ரொம்ப ஹைட்ரேட்டடாகவும் ஸ்மூத்தாகவும் பார்த்துக்கும். இப்போ வந்து நான் வந்து ஸ்கின்னில் வந்து நான் அந்த பேஸ்ட் இருக்கு இல்லையா, தடவ போகிறேன். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். வேணும்னா நீங்கள் உங்கள் நெக்லேயும் தடவிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் ட்ரை ஆனதால் நான் கொஞ்சம் கோகோனட் ஆயில் ஆட் பண்ணி அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து தடவுறேன். ஓகே, இப்போ வந்து நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணலாம். இது வந்து ஒரு கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு இருந்தால் தான் உங்களுக்கு அது அப்ளை பண்ணும்போது அது நல்லா பிடிக்கும் க்ரிப்பாக. இதை வந்து அப்வர்ட்ஸில் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் வந்து டவுன்வர்ட்ஸில் அப்ளை பண்ணிங்கன்னா அது ரொம்ப ட்ரை ஆக ஆக உங்களை ஸ்கின் பிடிச்சி இழுக்கும் அது. அப்புறம் ஸ்கின் வந்து சேக் ஆகும் இல்லையா, அதுக்காக சேகிங் ஆகாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் வந்து அப்வர்ட்ஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஃபேஸ் ஃபுல்லாகவே நான் அப்ளை பண்ணிட்டேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மீந்ததுனால நான் நெக்லேயுமே போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணி முடிச்சிட்டேன். இது வந்து ஒரு 30 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. நல்லா ட்ரை ஆகிட்டு நமக்கு டைட்டன் பண்ணும் நம்ம ஸ்கின்னை. இப்போ நான் போய் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் டவலில் வச்சு லைட்டாக அப்படி டேப் பண்ணுங்கள். ரொம்ப போட்டு தேய்க்கக்கூடாது ஸ்கின்னை எப்பவுமே. டவலில் வச்சு ஜென்டிலாக டேப் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ இப்போ ஃபேஸ் ஃபுல்லாக நம்ம தொடச்சிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். நான் வந்து இது 8 டேஸாக நான் யூஸ் பண்ணிவிட்டு அதோட ரிசல்ட்டு தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கிறேன். ஸோ அந்த வீடியோவில் அப்படி தான் சொல்லியிருப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு 8 டேஸ் இதை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரிசல்ட்ஸ் வந்து விசிபிளாக தெரியும். பார்த்துங்க, ஸ்கின் வந்து ரொம்ப சாஃப்டாக எனக்கு தெரியுது, ஸ்மூத்தாகவும் இருக்குது. அதே மாதிரி ஸ்கின் வந்து கண்டிப்பாக பிரைட்டாக ஆகியிருக்கு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஆல்ரெடி பிம்பிள்ஸ்லாம் இருந்துச்சு, கொஞ்சம் டேனாக இருந்துச்சு என்னோடய ஸ்கின்னு. இப்போ வந்து கொஞ்சம் பிரைட்டாக தெரியுது, க்ளோயிங்கும் நல்லாவே தெரியுது, ஸ்மூத்தாக இருக்குது. பர்டிகுலராக சொல்லணும்னா ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களுமே வந்து உங்கள் ஸ்கின் வந்து க்ளோ ஆகணும், இந்த மாதிரி சில ப்ராப்ளம், டேனிங் ப்ராப்ளம், அதுக்கப்புறம் இதெல்லாம் இருக்குது, உங்களுக்கு கொஞ்சம் க்ளோ வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்களுமே இந்த டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். 7 டேஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு விசிபிளான ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ thank you for வாட்சிங்.